Singapore-ல வேலை செய்யற ஒரு வீட்டு பணிப்பெண்ணோட ஆன்லைன் பதிவையும் அது சம்பந்தமான சில ஆலோசனைகளையும் வச்சுதான் இந்த உரையாடல்.
சரி.
அவரோட நிலைமை இதுதான். ரொம்ப குறைவான சம்பளம், ஆனா சாப்பாட்டுக்கும் மத்த வீட்டு பொருட்களுக்கும் அவரே செலவு பண்ணணும்னு ஒரு கட்டாயம்.
இது எப்படி சாத்தியம்?
அதுதான். இந்த மாதிரி ஒரு சூழல்ல மாட்டிட்டா அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு என்ன வழி? இது வந்து வெறும் ஒருத்தரோட கதை இல்ல. Singapore-ல இருக்கிற அமைப்பு எப்படி வேலை செய்யுது, அதுல என்னென்ன உதவிகள் இருக்குன்னு நம்ம கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா.
சரி, முதல்ல அந்த பெண் என்ன சொல்றாங்கன்னு பாப்போம். அவங்க முதலாளி கிட்ட வேலைக்கு சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆகுது.
ம்.
ஆரம்பத்துல இருந்தே சிக்கல் தான். மொத மூணு மாசத்துக்கு அவங்களுக்கு தேவையான மளிகை பொருட்களை அவங்களே காசு கொடுத்து வாங்கியிருக்காங்க.
அவங்க சொந்த காசுலையா?
ஆமா, இதுல டீ, காஃபி, ரொட்டி, சிற்றுண்டிகள், டாய்லெட் பொருட்கள்னு எல்லாமே அடங்கும்.
ஒரு வீட்டுப்பணி பெண்ணுக்கு இதெல்லாம் கொடுக்க வேண்டியது முதலாளியோட கடமை இல்லையா?
அதுதான் நியாயம். ஆனா இங்க ஆரம்பமே அப்படிதான் இருந்திருக்கு.
ஆமா. இங்க ஒரு முக்கியமான விஷயத்தை நாம கவனிக்கணும். இந்த நிலைமை வந்து ஒரே நாள்ல வரல, மெதுவா படிப்படியா தான் மோசமாகி இருக்கு.
எப்படி?
ஆரம்பத்துல வீட்ல சமைக்கிற பொருட்களை அவங்க பயன்படுத்திக்கலாம்னு ஒரு அனுமதி இருந்திருக்கு.
சரி.
ஆனா கொஞ்ச நாள்லயே அதெல்லாம் அம்மாவுக்காக, அதாவது பாட்டிக்காக வாங்கினது, நீ எடுக்காத அப்படின்னு முதலாளிகள் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க.
இது பாக்குறதுக்கு சின்ன விஷயமா தெரியலாம், ஆனா இது ஒரு பெரிய உளவியல் தாக்குதல்.
முதல்ல ஒருத்தரை அந்த வீட்ல ஒருத்தரா உணர வச்சுட்டு அப்புறம் திடீர்னு நீ வெளியாள், உனக்கு இங்க எதுவும் சொந்தமில்லைன்னு சொல்றது மாதிரி இது.
ம், புரியுது.
அவங்களோட சுயமரியாதையே இது ரொம்ப பாதிக்கும். அவங்க மனசுக்குள்ள ஓ நாம இங்க ஒரு அந்நியர்தான்ற எண்ணத்தை இது ஆழமா விதைக்கும்.
கரெக்ட்.
இந்த மாதிரி ஒரு சூழல்ல இருக்கிறவங்க தங்களை தற்காத்துக்க பிரச்சனையை தங்க மேலேயே போட்டுக்க ஆரம்பிப்பாங்க.
நீங்க சொல்றது ரொம்ப சரி. அது அவங்களோட வார்த்தைகள்லயே தெரியுது. நானே சமையல் பொருட்களை வாங்கி கொண்டது நான் செய்த தவறு அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
பாத்தீங்களா, பழிய தன்மேலேயே போட்டுக்கிறாங்க.
முதலாளியோட செயலை தப்புன்னு சொல்லாம அவங்க செஞ்சதுதான் தப்புன்னு நினைக்கிறாங்க. இது அவங்க எந்த அளவுக்கு ஒரு கயறு நிலையில இருக்காங்கன்னு காட்டுது.
ஆமா,
இதுக்கு அப்புறம்தான் உனக்காக நாங்க எதையும் வாங்க மாட்டோம், உனக்கு என்ன வேணுமோ நீயே வாங்கிக்கோன்னு முதலாளிகள் நேரடியாவே சொல்லியிருக்காங்க.
இதுதான் அந்த சுரண்டலோட அடுத்த கட்டம். முதல்ல மறைமுகமா உணர்த்துனாங்க, இப்போ நேரடியா அவங்களோட அடிப்படை தேவைகளும் மறுக்கிறாங்க.
இது ஒரு மாதிரி அவங்கள கண்ட்ரோல் பண்ற டெக்னிக் மாதிரி இருக்கே.
நிச்சயமா இது ஒரு கட்டுப்பாட்டு யுக்தி தான். அவங்கள முழுமையா தங்களை சார்ந்து இருக்க வைக்கிறதுக்கான ஒரு வழி. அவங்ககிட்ட பணம் இல்லாம செஞ்சா அவங்க வேற எங்கேயும் போக முடியாது, தப்பிச்சு போக நினைக்க மாட்டாங்கன்ற ஒரு கணக்கு.
இதுவே பத்தாதுன்னு அவங்களுக்கு நிதி ரீதியாவும் பெரிய அழுத்தம் இருந்திருக்கு.
சம்பளம் விஷயமா?
ஆமாம், அந்த பதிவுல சம்பளத்தை ஒரு மாசத்துக்கும் மேல தாமதமா கொடுத்தாங்கன்னு ஒரு வரி வருது. இத பத்தி யோசிச்சு பாருங்க.
ஒரு பக்கம் சாப்பாட்டுக்கு செலவு பண்ணணும்,
இன்னொரு பக்கம் அந்த செலவு செய்யறதுக்கான சம்பளமும் மாச கணக்குல லேட்டு. இது என்ன மாதிரியான ஒரு நரகமான சூழல்?
இது ஒரு தீராத வட்டம். சம்பளம் வராதனால அவங்களால அத்தியாவசிய பொருட்களை வாங்க முடியாது.
ஆமா,
ஒருவேளை கடன் வாங்கியிருந்தா அதை திருப்பி கொடுக்க முடியாது. இந்த நிதி அழுத்தம் அவங்கள மனரீதியா ரொம்ப பலவீனப்படுத்தும். அவங்களால எதை பத்தியும் தெளிவா யோசிக்க முடியாது.
முதலாளி சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டுற நிலைமைக்கு வந்துடுவாங்க.
அதேதான். இது வெறும் பணப்பிரச்சனை இல்ல, இது அவங்களோட சுதந்திரத்தை பறிக்கிற ஒரு செயல்.
இந்த நிதி மன அழுத்தத்தோட சேர்ந்து உடல் ரீதியான பாதிப்புகளும் இருந்திருக்கு. தினமும் இரவு பதினோரு மணி அல்லது அதுக்கும் மேல வேலை நீடிக்கும். ஓய்வுங்கிறது ரொம்ப அரிதான ஒரு விஷயம்.
அப்போ விடுமுறை நாட்கள்ல
விடுமுறை நாட்கள்ல கூட ராத்திரி வரைக்கும் வேலை செய்ய சொல்லியிருக்காங்க. இப்படி ஒரு இயந்திரம் மாதிரி வேலை செஞ்சா ஒரு மனுஷனோட உடம்பு என்ன ஆகும்?
அதுதான் நடந்திருக்கு. அந்த பதிவுல மனதை உலுக்குற ஒரு விஷயம் இருக்கு.
என்ன அது?
மருத்துவ பரிசோதனைக்கு முன்னாடி என் உடல் எடை ஆறு கிலோக்கு மேல குறைஞ்சிருச்சு.
ஆறு கிலோவா?
ஆமா, இது வெறும் நான் சோர்வா இருக்கேன்னு சொல்ற மாதிரி இல்ல. இது அந்த சுரண்டலால ஏற்பட்ட பாதிப்புக்கான உறுதியான அளவிடக்கூடிய சான்று.
அப்படியா? வெறும் வாய் வார்த்தைய விட இந்த மாதிரி மருத்துவ ஆதாரத்துக்கு அவ்ளோ வலிமை இருக்கா?
நிச்சயமா. ஏன்னா இது அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்ற அளவை தாண்டி ஒரு அறிவியல் பூர்வமான உண்மையா மாறுது.
சரிதான்.
மன அழுத்தம், சோர்வு போன்றவற்றை நிரூபிக்கிறது கஷ்டம். ஆனா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள இவ்ளோ கிலோ எடை குறைந்திருக்குன்ற மருத்துவ அறிக்கை அந்த வேலை சூழல் எவ்ளோ மோசமா இருந்திருக்குன்றதுக்கு ஒரு மறுக்க முடியாத சாட்சியா நிற்கும்.
அதனாலதான் அவங்க முதலாளிகள் ரொம்ப கராரா இருக்கிறதால மனசும் உடம்பும் ரொம்ப சோர்வா இருக்குன்னு சொல்றதுக்கு இந்த எடக்குறைவு ஒரு ஆணித்தரமான ஆதாரமா அமையுது.
கரெக்ட்.
இவ்ளோ பிரச்சனைகள் கேக்குற நமக்கே மனசு கஷ்டமா இருக்கு. இப்போ உங்களுக்கும் சரி எனக்கும் சரி ஒரு கேள்வி வரும், ஏன் இந்த வேலையை விட்டுட்டு அவங்க வந்துட வேண்டியதானே அப்படின்னு. ஆனா அவங்க அப்படி செய்யல. இதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்கும்?
முதல்ல பயம்.
பயம்.
ஆமா, அந்த பெண் அவங்களோட பதிவுல அதை குறிப்பிடுறாங்க. இதுக்கு முன்னாடி இருந்த வேலையோட ஒப்பந்தத்தை அவங்க முழுசா முடிக்கல.
ஓ,
அதனால இந்த வேலையும் பாதியில விட்டா தன்னோட வேலை வரலாற்றில், அதாவது ஒர்க் ரெக்கார்ட்ல ஒரு கரும்பு புள்ளி விழுந்துரும்னு பயப்படுறாங்க.
Singapore-ல வேலை செய்ய முடியாம போயிடுமோன்ற பயம்.
அதேதான், சொந்த ஊருக்கு திருப்பி அனுப்பிடுவாங்களோன்ற பயம்.
ஓ, அப்ப வேலைய விட்டு சும்மா வெளியே வர்றது அவ்ளோ சுலபம் இல்ல. அது அவங்களோட எதிர்காலத்தையே பாதிக்கலாம் இல்லையா?
ஆமா, தன்னிச்சையா வேலையை விட்டு நின்னா அதுக்கு ஒப்பந்தத்தை மீறுதல், அதாவது பிரீச் ஆஃப் கான்ட்ராக்ட்னு பேர். இது வந்து மனிதவள அமைச்சகத்தோட பதிவேடுகள்ல பதிவாகும்.
அப்போ அது ஒரு நல்ல யோசனை இல்ல.
இல்ல, அதுக்கு பதிலா சரியான வழியில சட்டப்பூர்வமா அந்த சூழல்ல இருந்து வெளியே வரணும். இங்க தான் நிபுணர் ஆலோசனை ரொம்ப முக்கியமானதா மாறுது.
அந்த சரியான வழி என்ன? அவங்க என்ன செஞ்சிருக்கணும்?
சரியான வழி மாம் கிட்ட, அதாவது மனிதவள அமைச்சகத்துக்கிட்ட அதிகாரப்பூர்வமா புகார் கொடுக்கறது தான்.
ஏன் அது அவ்வளவு முக்கியம்?
ஏன்னா இப்படி புகார் கொடுக்கும்போது அவங்க வேலையை விட்டு நின்னதுக்கு காரணம் அவங்க மேல இருக்கிற தப்பு இல்ல, முதலாளி செஞ்ச சட்ட மீறல்கள் தான் அதிகாரப்பூர்வமா பதிவாகும்.
ஓ, அப்போ அவங்க வேலை வரலாற்றை பாதுகாக்கும்.
ஆமா, இது தப்பிச்சு ஓடுறதில்ல, தனக்கு நடந்த அநீதிக்கு எதிரா சட்டப்படி போராடுறது.
இதுல சட்டமீறல்னு சொல்றீங்களே, சம்பளம் தாமதமா குடுக்கறது ஒரு சட்டமீறலா?
ஆமா, இதுதான் இங்க இருக்கிற ஆஹா தருணம்.
அப்படியா?
Singapore-ஓட வேலைவாய்ப்பு சட்டப்படி சம்பளம் கொடுக்க வேண்டிய தேதியிலிருந்து ஏழு நாட்களுக்குள்ள கொடுக்கலேனா அது ஒரு கிரிமினல் குற்றம்.
இது வெறும் முதலாளியோட தப்பு இல்ல, இது சட்டவிரோதமான செயல்.
அதேதான். இந்த ஒரு தகவல் தெரிஞ்சாலே அந்த பெண்ணோட நிலைமை தலைகீழா மாறிடும். அவங்க இனிமே ஒரு பாதிக்கப்பட்டவர் மட்டும் இல்ல, சட்டப்படி உரிமைக்காக போராடக்கூடிய ஒருத்தரா மாறிடுவாங்க.
அருமை. இவ்வளவு சிக்கலான ஒரு சூழல், பயம், பணக்கஷ்டம், உடல்நல பாதிப்பு, இதிலிருந்து வெளியே வர்றதுக்கு ஒரு வழியே இல்லையான்னு தோணுன நேரத்துல இப்போ ஒரு தெளிவான பாதை தெரியுது.
ஆமா.
முதல் படியா அவங்க என்ன செஞ்சிருக்கணும்?
முதல் படி மிக முக்கியமான படி, ஆவணப்படுத்துதல், டாக்குமெண்டேஷன்.
ஆவணப்படுத்துதலா?
ஆமா, நடந்த எல்லாத்தையும் வெறும் நினைவுல வச்சுக்காம ஆதாரமா சேகரிக்கணும்.
என்ன மாதிரி ஆதாரங்களை அவங்க சேகரிக்கணும்?
முதல்ல சம்பளம் சம்பந்தமான பதிவுகள். எந்த மாச சம்பளம் எந்த தேதியில வரணும், ஆனா உண்மையில எந்த தேதியில வந்தது அப்படின்னு ஒரு டைரியில குறிச்சு வச்சுக்கணும்.
சரி.
முடிஞ்சா பேங்க் ஸ்டேட்மெண்ட் ஒரு நல்ல ஆதாரம். ரெண்டாவது, அவங்க சொந்த காசுல வாங்கின மளிகை பொருட்கள், டாய்லெட் பொருட்களோட ரசீதுகள்.
ரசீட்ஸ்.
ஆமா, எல்லாத்தையும் பத்திரமா எடுத்து வைக்கணும். ஒருவேளை ரசீது இல்லைன்னா வாங்கின பொருட்களையும் அதோட விலையையும் தேதியோட எழுதி வைக்கலாம். ஒவ்வொரு சின்ன ஆதாரமும் அவங்க வழக்குக்கு வலு சேர்க்கும்.
சரி, ஆவணப்படுத்தியாச்சு. அடுத்தது, அந்த எடை குறைஞ்ச விஷயத்த எப்படி ஆதாரமா மாத்துறது?
அதுதான் ரெண்டாவது படி, மருத்துவ ஆதாரம். அவங்க ஒரு மருத்துவரை போய் பார்த்து தன்னோட நிலையை சொல்லி ஒரு முழு உடல் பரிசோதனை செஞ்சுக்கணும்.
ம்.
எடை குறைஞ்சதுக்கான காரணத்தை மருத்துவ அறிக்கையில பதிவு செய்ய சொல்லணும். இந்த மருத்துவ அறிக்கை அவங்க பட்ட கஷ்டத்துக்கு ஒரு அதிகாரப்பூர்வ சாட்சியா மாறும்.
ஓகே, ஆதாரங்கள் எல்லாம் கையில இருக்கு. இப்ப மூணாவது படி, புகார் கொடுக்கறது. இது கேட்கவே கொஞ்சம் பயமா இருக்குமே.
பயம் இருக்கத்தான் செய்யும். ஆனா அந்த பயத்தை தாண்டி தான் தீர்வு இருக்கு. மூணாவது படி, மாமை தொடர்பு கொள்வது.
அவங்களோட ஹாட்லைனுக்கு ஃபோன் பண்ணணுமா?
ஆமா, ஃபோன் செஞ்சு நடந்த எல்லாத்தையும் சொல்லணும். கையில இருக்கிற ஆதாரங்களை அவங்க கிட்ட சமர்ப்பிக்கணும்.
இந்த ஒரு படிதான் அவங்கள அந்த நரகத்திலிருந்து வெளியே கொண்டு வரும்.
இந்த நடவடிக்கைகள்லாம் பாக்கறதுக்கு முதலாளிய தண்டிக்கிற மாதிரி தெரியுது. ஆனா இதுல அந்த பெண்ணுக்கு என்ன பலன் கிடைக்கும்?
இந்த நடவடிக்கைகள் வந்து முதலாளியை தண்டிப்பதற்காக மட்டும் இல்ல.
அப்போ
அந்த பெண்ணுக்கு அதிகாரமளிப்பதற்காக. ஆவணங்களை சேகரிக்கும் போதும், மருத்துவ அறிக்கை வாங்கும் போதும், புகார் கொடுக்கும் போதும் அவங்க இனிமே ஒரு நிஸ்ஸகாயர் இல்ல.
தன்னோட நிலைமைய மாத்த போராடுற ஒருத்தரா மாறுறாங்க.
ஆமா, அவங்க கையில கட்டுப்பாடு வருது. அது மட்டும் இல்லாம ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த போராட்டத்துல அவங்க தனியா இல்ல.
ஆமா, அவங்களுக்கு உதவ நிறைய ஆதரவு அமைப்புகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஹோம், D W C two மாதிரி அமைப்புகள். இவங்க என்ன மாதிரி உதவிகளை செய்வாங்க?
இந்த அமைப்புகள் ரொம்ப முக்கியமான சேவையை செய்யறாங்க. ஒருவேளை புகார் கொடுத்ததுக்கு அப்புறம் முதலாளி வீட்டை விட்டு அவங்கள வெளியே அனுப்பிட்டா,
அவங்க தங்கறதுக்கு இடம் கொடுப்பாங்களா?
ஆமா, இலவசமா இடம் கொடுப்பாங்க. சட்ட ஆலோசனை வேணும்னா அது இலவசமா கொடுப்பாங்க. எம்ஓஎம் கிட்ட எப்படி பேசணும், என்னென்ன ஆதாரங்களை கொடுக்கணும்னு வழிகாட்டுவாங்க.
அப்போ வேலையை விட்டு நின்னா நான் எங்க போவேன்ற பயம் தேவையில்ல.
நிச்சயமா, இந்த அமைப்புகள் ஒரு பாதுகாப்பு வலையா உங்களுக்கு இருப்பாங்க.
இது ரொம்ப ஆறுதலான விஷயம். இந்த உதவி எண்களை நாம இப்போ தெளிவா சொல்லலாம். இத கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்களுக்கும் உங்களுக்கு தெரிஞ்ச யாருக்காவது நிச்சயம் ஒரு நாள் தேவைப்படலாம்.
ஆமா, கண்டிப்பா.
எம்ஓஎம், அதாவது மனிதவள அமைச்சகத்தோட இருபத்தி நாலு மணி நேர அவசர உதவி எண் one double zero three three nine five five zero five.
இது இருபத்தி நாலு மணி நேரமும் வேலை செய்யும்.
வீட்டு பணியாளர்களுக்கான மையம் சிடிஇஓட இலவச ஆலோசனை எண் one eight double zero two two five five two three three. Home அமைப்பை தொடர்பு கொள்ள plus six five nine seven eight seven three one two two. இவங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாவும் மெசேஜ் அனுப்பலாம்.
அது ரொம்ப வசதியா இருக்கும்.
டிடபிள்யூ சி டூ அமைப்போட எண் one eight zero zero eight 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 one five one five. இது குறிப்பா சம்பளம் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு உதவும். ரொம்ப முக்கியமா உயிருக்கு ஆபத்து இருக்கு, உடனடி போலீஸ் உதவி தேவைப்பட்டா நைன் நைன் நைனா அழைக்கணும்.
ம், அது ரொம்ப முக்கியம்.
இத்தனை எண்கள், இத்தனை அமைப்புகள், இவ்வளவு ஆதரவு இருந்தும் உதவி கேட்க நிறைய பேர் பயப்படுறாங்க. அந்த பயத்தை தாண்டி வர்றதுதான் இதுல முதல் படி, இல்லையா?
நிச்சயமா, அந்த முதல் அடுக்கு எடுத்து வச்சுட்டா அதுக்கப்புறம் வழிகாட்ட நிறைய பேர் இருக்காங்க.
ஆக ஒரு தனிப்பட்ட பெண்ணோட சோர்வு, விரக்தியில ஆரம்பிச்ச நம்மளோட இந்த உரையாடல் நிதி, உடல், மன ரீதியான அழுத்தங்கள் எல்லாம் எப்படி ஒன்னோட ஒன்னு சேர்ந்து ஒருத்தரை சுரண்டுதுன்னு நமக்கு காட்டியிருக்கு. உங்களுக்காக ஒரு இறுதி சிந்தனையோட முடிக்கிறோம். நம்ம நாட்டுல தங்களை பாதுகாக்க சட்டங்கள் இல்லாததால எத்தனை பேர் இந்த மாதிரி சுரண்டல் சூழல்ல மாட்டிருக்காங்க?
சட்டங்கள் இருந்தும்.
சட்டங்கள் இருந்தும் அதை பயன்படுத்த முயற்சி செஞ்சா என்ன விளைவுகள் வரும் ஒரு பயந்து எத்தனை பேர் சிக்கியிருக்காங்க? ஒரு பாதுகாப்பு அமைப்புங்கிறது வெறும் காகிதத்துல இருக்கிற ஒரு விஷயம் மட்டும் இல்லாம, யாருக்கு அது உண்மையிலே தேவையோ அவங்களுக்கு பயம் இல்லாம சுலபமா கிடைக்கிற ஒன்னா மாறணும்னா இன்னும் என்னென்ன மாற்றங்கள் தேவை?
இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?